எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வினோலியா. இன்னைக்கு நாம வயலோகம் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு முற்றிலுமா சிதைவுற்ற கற்றளி கோயிலை தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த கோயில் பல மன்னர்களால் திருப்பணி செய்யப்பட்டு பேணி காக்கப்பட்ட ஒரு இடம். ஆனால் இன்னைக்கு ரொம்பவே மோசமான நிலையில கைவிடப்பட்டிருக்கு. இந்த கோயிலை பத்தின வரலாற்றையும் கோயிலோட அமைப்பையும் இந்த காணொலி மூலியமா தெரிஞ்சுக்கலாம். கோயில் வரத்துக்கான வழின்றது பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில், அதாவது ஒரு வீடு இருக்கும், அந்த வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னோண்டு சந்து போகுங்க. அந்த சந்து வழியாக வந்தீங்கன்னா இந்த கோயிலை நம்ம பார்த்துடலாம். இந்த கோயிலோட நிலைமையை இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். முழுக்க முழுக்க சிதைவுற்ற நிலையில் மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே மரம் செடிகள் வளர்ந்து உள்ளே போகிறதுக்கே நம்ம யோசிக்கிற நிலையில அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. இந்த கோயிலோட பேக் சைடு ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு, இதோட ஃப்ரண்ட் வந்து அந்த சைடாக இருக்குது. இந்த சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் அதில் ஏதாவது கல்வெட்டுகள் இருக்கா அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே பாருங்களேன், இந்த மண்டபம் விமானமே ஆல்மோஸ்ட் இடிஞ்சு கீழே உழுற நிலையில இருக்கு பாருங்க. எல்லாமே அதாவது கீழேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கற்கள் இருக்கும்ல, கருங்கற்கள், அதை வச்சு கட்டிட்டு அதுக்கு மேலே எல்லாமே பார்த்தீங்கன்னா செங்கற்களை வச்சு மேலே விமானம் எழுப்பியிருக்காங்க. மேபி இதுதான் வந்து மூலவருக்கான அந்த இடமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்து அப்படியே போகணும் அப்படின்னா இது எனக்கு தெரிஞ்சு சண்டிகேஸ்வரருக்கான சன்னதியாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ உள்ளே போகிறதுக்கே ரொம்ப பயமாக இருக்குங்க. ஆனால் இங்கே பாருங்க, உள்ளே போனால் ஏதாவது பாம்பு கிம்பு இருந்துரும், அந்த அளவுக்கு மோசமாக இருக்கு. கொடுங்க, உள்ள பாம்பு இருக்கும் போல, சவுண்டெல்லாம் கேட்குது. இங்கே பாருங்க, இதுதான் ஆக்சுவலி சண்டிகேஸ்வரருக்கான சன்னதியாக இருந்திருக்கு. ஆனால் இப்போ ஃபுல்லாக அந்த செடிகள் சூழ்ந்துருக்கிறதுனால, அதுவும் முற்செடிகளாக சூழ்ந்து கிடக்கு, அதனால நம்மளால சுத்தமாக உள்ளே போய் பார்க்கவே முடியாது. சண்டிகேஸ்வரர் ஆலயம் பார்த்தோம் இல்லைங்க, அதுக்கு நேர் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சன்னதி இருக்குது. இங்கே மொத்தமே பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு 4-5 சன்னதி கிட்டே இருந்திருக்கும் என்னோட கெஸ் படி பார்த்தா. ஆனால் இப்போ மிச்சம் மீதி நம்ம பார்க்குற வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சண்டிகேஸ்வரர் சன்னதி பார்த்தோம், அடுத்து இங்கே ஒரு சன்னதி, அடுத்து அங்கே ஒரு சன்னதி இருக்குது. மொத்தம் 3 சன்னதி மட்டும்தான் இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குது. மீதி எல்லாம் இடிஞ்சிருச்சு போல இருக்குது. ஸோ இதுக்குள்ளே போய் பார்த்தோன்னா ஐயோ இங்கே பாருங்களேன், முழுக்க முழுக்க மேலே இருக்கும் பார்த்தீங்களா அந்த விமானம் மாதிரி இருக்க இடம், அது அப்படியே இடிஞ்சு இங்கே பாருங்களேன் கீழே எப்படி விழுந்து கிடக்குன்னு. உள்ளே போகிறதுக்கு யோசனையாக தான் இருக்குது. ஏன்னா ரொம்ப காலமாக இடிஞ்சு கிடக்கிற இடமா, ஏதாவது உள்ளே இருந்துருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுன்னு யோசனையாக இருக்குங்க. பாருங்க அந்த விமானம் எந்த அளவுக்கு இடிஞ்சு அதுவும் கீழே எல்லாம் எப்படி சதஞ்சு போய் கிடக்கு பாருங்களேன். இந்த கற்களை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஒரு பழமையான இந்த தட்டை செங்கற்கள் அப்படின்றது தெரியும். ஆனால் இப்போ எல்லாமே ஒன்றத்துக்கும் யூஸ் இல்லாமல் கீழே கிடக்கு. ஸோ இதுக்கடுத்து அப்படியே நம்ம நடந்து போனோம்னு வச்சுக்கோங்களேன். நான் சொன்னேன்ல இங்கே நிறைய சன்னதிகள் இருந்திருக்கலாம்னு, இந்த பாருங்க இங்கெல்லாம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இதெல்லாம் முழுக்கவே ஒன்றுமே இல்லை, தடமே தெரியல, அந்த அளவுக்கு அழிஞ்சு போச்சு. இதோ இங்கே ஒரு சன்னதி இருக்குது. ஆனால் இதுக்குள்ளெல்லாம் சுத்தமாக போக முடியாதுங்க. Oh my God, இருக்குது.
இல்லை, உள்ளே ஃபுல்லாக சுத்தமாக போகவே முடியாது. சரி பரவாயில்ல, இந்த பக்கம் பார்ப்போம். ஓகே பாருங்க, எல்லா கற்களும், அதாவது அந்த தூண்கள்லாம் வச்சுருப்பாங்களே, எல்லா தூண்களும் கீழே விழுந்திருக்கா, எல்லாத்தையும் தூக்கி ஒரு ஓரமாக போட்டு தான் வச்சுருக்காங்க. இங்கே பக்கத்தில் இருந்தவங்கள்ட்ட கேட்டேன், இந்த இடத்த வந்து சரி பண்ணுறதுக்கோ சுத்தம் பண்ணுறதுக்கோ யாருமே ட்ரை பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லாமே ட்ரை பண்ணியும் ஒன்றும் வேலைக்காகலை. அதனால நாங்கள் ஊரில் உள்ளவங்க மட்டும் என்ன பண்ணுறோன்னா காசு சேர்த்து சரி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. நான் பல மன்னர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னேன் தெரியுமா, அதில் வந்து மூன்றாம் குலோத்துங்க சோழன் தான் இதுக்கு மெயினாக இருக்க ஒரு வரலாற்று குறிப்பில் இருக்க மெயினான ஒரு ஆள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மூன்றாம் குலோத்துங்க சோழன். அதுவும் பழமையாக இருக்கக்கூடியதுன்றது பார்த்தீங்கன்னா அவர் தான். ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரோட இந்த கோயிலோட அந்த வயசு மட்டுமே எப்படி இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 800-900 வருஷமாவது பழமையாக இருக்கும். அவ்வளோ பழமையான ஒரு கோயில் இன்னைக்கு முழுக்க முழுக்க முற்றிலுமாக, அதாவது ரொம்பவே சிதைவுற்ற நிலையில பார்க்கவே படு மோசமாக இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கான நுழைவு வாயில் வந்து இதுவாக தான் இருந்திருக்கணுங்க. ஏன்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்க, இதோட அடித்தளத்துக்கான இந்த கற்கள் வந்து இங்கேருந்து ஆரம்பிக்குதா, ஆனால் இதோட அந்த கற்கள் இருக்க இடம்ன்றது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 10 ஸ்டெப்ஸ் கிட்டேயாவது வைக்கணும், அவ்வளோ இருக்குது. அப்போ இங்கே இடிஞ்சு விழுந்த எல்லாத்தையும் தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தூக்கி அந்த சன்னதி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ மேபி அது வந்து முருகருக்கான சன்னதியாக இருக்கலாம். ஸோ அந்த சன்னதி பக்கத்தில் இவ்வளோ பெரிய தூண்கள் இந்த இடத்துலேருந்து எடுத்து போய் போட்டிருக்காங்க. இது எல்லாமே காலத்தால் சிதைவுற்ற நிலையில் இருக்கிறது தான். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்றது பார்த்தீங்கன்னா, இந்த தூண்கள் எல்லாமே ஒரே மாதிரி சாயலில் இருக்குல்ல, ஆனால் ரெண்டு தூண்கள் மட்டும் வித்தியாசமாக இருக்குங்க. இங்கே பாருங்க, இது அது அது அடுத்தடுத்து இருக்க எல்லா தூண்களும் ஒரு மாதிரி இருக்குல்ல, ஆனால் இந்த ஒரு தூண் மட்டும் பாருங்க, இது ரொம்பவே வித்தியாசமாக இருக்கு. எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட்ல இப்போ நான் நிற்கிற இடத்துல சமதளமாக இருக்குது, நீட்டமாக சமதளமாக. அதுக்கு அடுத்து அந்த சைடு போனீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இது வந்து அப்படியே குறுகலாயிட்டே இருக்கு. அதுவும் இல்லாமல் இது இங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு அரிச்சு மேலே போயிருக்குன்னு. இது என்ன மாதிரி அவங்க செதுக்குனது தான் இப்படி தான் செதுக்கியிருக்காங்களா, இல்லை இது வந்து மலையால் இப்படி அரிச்சு இப்படி மாறிச்சான்னு தெரியல. இந்த தூண் மட்டும் இப்படி இல்லைங்க. இதுக்கு அடுத்து இதே வரிசையில் அப்படியே போனால் அந்த லாஸ்ட்ல முடியுதுல்ல, ஸோ அந்த தூண்மே பாருங்களேன் எப்படின்னா ஃபுல்லாக உங்களுக்கு அரிச்சு போய் இன்னும் கொஞ்ச நாள் அழிஞ்சு போயிடும், அந்த மாதிரி தான் இருக்குது. தென் அதுக்கடுத்து அப்படியே நம்ம உள்ளே வந்தோம்னு வச்சுங்களேன், இந்த இடத்த பலிபீடம் வைக்கிறதுக்கான இடமா இருந்திருக்கும். அதுக்கடுத்து இப்போ நான் நின்றுட்டு இருக்கேன் இந்த இடம் நந்திக்கான பீடமாக இருந்திருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் காலப்போக்கில் யாரோ பேத்தெடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல பாருங்களேன், இந்த நந்தி இருந்ததுக்கான வச்சிருக்க அந்த மருந்தெல்லாம் அப்படியே இன்னுமே கீழே இருக்கு பாருங்க. ஸோ இங்க இருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பேத்தெடுத்து நந்தி பெருமானை இங்கே இறக்கி வச்சிருக்காங்க. இதை எடுத்து மேலே வைக்கணும்னா கூட டன் கணக்கில் இருக்குங்க. அவ்வளோ பெரிய நந்தி பெருமானை இங்கே கீழே எடுத்து வச்சிருக்காங்க. இந்த கோயில் பல மன்னர்களால் கட்டப்பட்டதுன்னு சொன்னேன். ஸோ அது ஒரு வரலாறை நான் பின்னாடி சொல்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஹிண்ட்டாக வந்து உங்களுக்கு காமிக்க வேண்டிய விஷயம், இந்த கல், அதாவது இந்த தூணில் வந்து பாருங்க, மீன் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்குங்க. ஸோ இந்த மீன் சின்னம் இருக்கிறத வச்சே உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் இது பாண்டியர்கள் காலத்திலேயே உள்ள ஒரு கோயில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு அடுத்து நம்ம அப்படியே உள்ளே போனோம்னு வச்சுக்கோங்களேன். இது உள்ளே போகிறதுக்கே கொஞ்சம் பயங்கர திகிலாக தான் இருக்குது. திகில் மீன்ஸ் எப்படி சொல்கிறேன்னா, கோயிலை பற்றி பயம்ன்றதை தாண்டி உள்ளே வந்துட்டு ஏதாவது விஷப்பூச்சிகளோ பாம்புகளோ இருந்துரும் அப்படின்றது தான். ஏன்னா இப்போ நீங்கள் பாருங்களேன் எந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலையில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் கொஞ்ச காலம் தாங்க, கொஞ்ச காலன்றது கூட ஒரு 50 வருஷம் 60 வருஷம் இந்த கோயில் வந்து தாங்கும். அதுக்கு மேலே இருக்குமா அப்படின்றது நம்ம எப்படி இந்த கோயிலை பார்த்துக்கிறோமோ அதை பொறுத்து தான் இருக்குது. அந்த லாஸ்ட்டாக நம்ம அந்த அங்கே பார்த்தோம் இல்லைங்க, பலிபீடமும் அந்த நந்தியும் பார்த்தோம்ல. ஸோ அதுக்கடுத்து அப்படியே நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்னா இங்கே பாருங்க, நான் சொன்னேன் தெரியுமா, அங்கே ஒரு தூண் இருந்துச்சு. அந்த தூண் அப்படியே மொத்தமாக அப்படியே சிதைவிட்ட நிலையில இருக்கா. அந்த அது எப்படி சரிஞ்சு அப்படின்னு தெரியலனா அதே மாதிரியே இங்கே பாருங்க, இங்கே ஒரு தூண் இருக்கு பாருங்களேன். இது எப்படி இந்த அளவுக்கு அரிச்சிருக்கு அப்படின்றதே தெரியலங்க. ஏன்னா இந்த தூணும் அந்த தூண் மட்டும்தான் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இந்த தூண்ல லைட்டா அப்படி சாஞ்சிச்சுன்னா கூட மண்டபம் இருக்கு பாத்தீங்களா, இது அப்படியே கீழே விழுறதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுக்கு அடுத்து நம்ம அப்படியே உள்ள போனோம்னா இங்க பாருங்க, இங்கேவே பாருங்களேன், ஒரு கல்வெட்டு பாதி சிதைவுற்ற நிலையில இருக்குங்க. ஆனா எல்லா கல்வெட்டுகளுமே உங்களுக்கு எப்படின்னா முழுசா அழிஞ்சு போயிடுச்சு. அதோட எழுத்துக்கள் என்ன இருக்கு அப்படின்றதே நம்மளால கண்டுபிடிக்க முடியல, அந்த அளவுக்கு இருக்கு. அண்ட் இங்க பாருங்களேன், இதான் வந்துட்டு உங்களுக்கு முன்னாடி இருக்க முகப்பு வாயிலா. ஸோ இந்த முகப்பு வாயிலோட லெஃப்ட் ஹேண்ட் சைடும் சரி ரைட் ஹேண்ட் சைடும் சரி ரெண்டு பக்கமுமே நிறைய கல்வெட்டுகள் இருக்குங்க. இந்த கல்வெட்டுகள்ல இவங்க குறிச்சிருக்கிறது என்னன்றது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்க என்ன எழுதியிருக்காங்க, உடையார் ஸ்ரீ திரு இது வந்து இலங்கை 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 கொண்ட உடையார் ஸ்ரீ இலங்கை கொண்ட சோழ வள, இதோ அந்த இடத்துல இருக்கு பாருங்க, சோழ அங்கெல்லாம் அங்க தெரியும், இருங்க காட்டுறேன். அந்த இடத்துல சோழ வள நாட்டு, சோழ வள நாட்டு அந்த சைடு என்னன்னு தெரியலங்க சுத்தமா. இது எப்படின்னா பெயிண்ட் வேற அடிச்சிருக்காங்களா, பெயிண்ட் அடிச்சிருக்கு. ப்ளஸ் வந்து நிறைய எழுத்துக்கள் மறைஞ்சு போயிருக்கிறதுனால நம்மளால சரிவர படிக்கவும் முடியல, உள்ளே போகிறதுக்கும் பயமாக இருக்குது. ஏன்னா மரம் செடி கொடியாக இருக்கிறதுனால. ஸோ மேபி இது வந்து இலங்கை கொண்ட சோழ வளநாட்டு அப்படின்ற காரணத்தினால இது மூன்றாம் குலோத்துங்க சோழன் ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க, இது மூன்றாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோயில் அப்படின்ற மாதிரி. ஆனால் அவர் கட்டினாரா அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல. ஏன்னா இது நிறைய மன்னர்களால் திருப்பணி செய்யப்பட்ட ஒரு கோயில் அப்படின்றது தான் எனக்கு தெரிஞ்ச வரலாற்று குறிப்பு படி. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம இங்கே பார்த்தோம்ல, ஸோ இந்த குறிப்படி பார்த்தீங்கன்னா இது மூன்றாம் குலோத்துங்க சோழன் காலத்து தான். ஸோ இதுக்கு அடுத்து அப்படியே நம்ம உள்ளே போகிறோம் அப்படின்னா பார்த்து வாங்க, இது இருக்குது, தேனி இருக்குது.
அம்மாடி எவ்வளோ இருக்கு. ஏ பார்த்து வா பார்த்து வா. இதுக்கடுத்து அப்படியே நம்ம உள்ள வந்தோம்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க கோயில். பார்க்கவே சூப்பராக இருக்க ஒரு கோயில் தாங்க. வெளியிலலாம் பொதுவாக எப்படின்னாக்கா இடிஞ்சு போய் மோசமாக இருக்குது அப்படின்னா உள்ளேயும் அப்படி தானே இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாலாம் கிடையாது, ஓரளவுக்கு நல்ல நிலைமையில தான் இருக்குது. கண்டிப்பாக ஒரு 100 வருஷம்னாவது கண்டிப்பாக அந்த கோயில் தாங்கும். இதை நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க, கட்டி சரி பண்ணாங்க அப்படின்னாக்க இது இன்னும் கொஞ்சம் காலம் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏ இங்கே பாருப்பா, இங்கே கூட ஒரு கல்வெட்டு இருக்கு. ஆனால் தலைக்கீழாக இருக்குப்பா. இங்கே பாரு, எழுத்தெல்லாம் இங்கே இருக்கு பாரு. பெரு செல்வ, ஓ பெருசெல்வன் இருக்கு. ஆனால் எழுத்துக்கள் மறைஞ்சு போயிருக்கு. இங்கே முக்காவாசி நிறைய கல்வெட்டுகள் இருக்குங்க. ஆனால் எல்லா கல்வெட்டுகளோட எழுத்துக்களும் மறைஞ்சு போயிருக்கிறதுனால பாதுகாக்காம நம்மளால அது என்ன எழுதியிருக்காங்க அப்படின்றது படிக்க முடியல. ஏ இங்கே பாருப்பா, நல்லா இருக்குல்ல சிலைகள் எல்லாமே. அதாவது நமக்கு தூண்களை வடிச்சிருப்பாங்களா, ஸோ அந்த சிலைகள் எல்லாமே அவ்வளோ அழகா இருக்கு. அண்ட் இங்கே பாருங்க, இங்கே ஒரு கல்வெட்டு இருக்கு. இந்த கல்வெட்டு மேபி இந்த கோயிலுக்கு நிபந்தம் கொடுத்தவங்களோட அந்த பேர்கள். ஏன்னா சில டைம்லாம் கோயிலோட தூண்களில் வந்துட்டு கல்வெட்டுகள் எழுதியிருப்பாங்க. ஸோ அந்த கல்வெட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு நிபந்தங்கள் கொடுத்துருப்பாங்களே, அதாவது அரசர்கள் இல்லாமல் மித்தவங்க நிபந்தங்கள் கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த மாதிரி தூண்கள் எழுதியிருப்பாங்க. ஸோ இங்கே ஒன்று இருக்கு. இங்கே பாருப்பா, இங்கே ஒன்று இருக்கு. அந்த தூணுக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்க இந்த தூண்லையுமே இருக்கு. ரொம்பவே அழகா இருக்குங்க இந்த கோயில். அழகுன்னு சொல்றதை காட்டிலும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா நம்மளால சரிவர அதை சொல்ல முடியல. அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல இருக்க தூண்கள்ல இருக்க அந்த சிற்ப வேலைப்பாடுகளும் அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இதுக்கடுத்து அப்படியே உள்ள போனோம் அப்படின்னா இது வந்து அம்மனுக்கான சன்னதியா இருந்திருக்குங்க. ஆனா இதுவுமே இந்த அம்மனுக்காக கொடுங்களேன். இந்த அம்மனுக்கான சன்னதியுமே பார்த்தீங்கன்னா மேலே இருக்க அந்த விமானம் முழுக்க இடிஞ்சு கீழே விழுந்துருச்சு. ஆனால் இங்கே இருந்த கற்கள்லாம் எங்கன்னு தெரியல, ஆனால் இடிஞ்சு விழுந்துருச்சு. ஸோ இதுக்கடுத்து அப்படியே நம்ம உள்ளே போனோம் அப்படின்னாக்க மூலவரோட சன்னதி தான் வருது. ஸோ அந்த மூலவரோட சன்னதி பார்க்குறதுக்கு இன்னுமே ரொம்ப இருட்டாக இருக்குது. இந்த சன்னதியில இருக்க சாமிகள் இருக்கான்னு சொல்லி கேட்டா இந்த கோயில்ல இப்போதைக்கு எந்த சாமியுமே இல்லை. இந்த கோயில்ல இருந்த சுவாமிகள் எல்லாத்தையுமே உழவார பணி பண்ணப்போ தனியா ஒரு ஷெட்டு மாதிரி ரெடி பண்ணி என்ன பண்ணிருக்காங்க, சுவாமிகள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போய் அங்கே வச்சிருக்காங்க. ஸோ இதுக்குள்ள உள்ள போய் பார்க்கணும்னா இருங்க, கிளிப்பிங்ஸ் நான் வந்துட்டு உங்களுக்கு ஆட் பண்றேன் உள்ள போய் எப்படின்னு. ஏதாவது பரவாயில்ல, இங்க கொடுங்க, உள்ள போய் எப்படின்றத நான் காட்டுறேன். இப்போ ஃபுல்லாவே எப்படி சொல்றது, வவ்வால் ஷிட்டாக தாங்க இருக்கு. பயங்கரமா பயங்கரமா ஸ்மெல்லாக இருக்கு, அவ்வளோ ஒரு மோசமாக இருக்கு. ஸோ இங்கே வந்து என்னது இது, கல் மாதிரி sivan மாதிரியே ஒரு கல்லை வடித்து அதுக்கு மேலே விளக்கு வச்சு இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வணங்கிட்டு இருக்காங்க போல். ஸோ அதோட கோயிலோட கருவறையில் இருக்காங்க பாருங்க, எவ்வளோ வவ்வால் இருக்குன்னு. ஸோ வாங்க நம்ம வெளில போயிடலாம். ஸோ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்த ஊர் மக்கள் சுவாமி இருந்த இடம் அப்படிங்கிறதுனால இதை சும்மா விடக்கூடாதுங்கிறதுக்காக இப்போதைக்கு மட்டும் இந்த விளக்கை வந்து இந்த இடத்துல கருவறையில் வச்சு விளக்கு பொருத்தி வணங்கிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்பவே அற்புதமான ஒரு கோயிலுங்க. ஆனால் இப்போது யாருமே பார்க்காதனால இந்த நிலைமையில கிடக்கு. இங்கே வந்து பாருங்களேன், இங்கேயுமே நிறைய கல்வெட்டுகள் இருக்கு. நம்ம அந்த முகப்பு வாயில் இருந்ததுங்களாங்க. ஸோ அதே மாதிரியே இந்த சைடு sivanோட அந்த மூலவரோட சன்னதிக்கு போயிட்டு ரிட்டர்ன் திரும்ப போகிறதுக்கு எக்ஸிட் வச்சிருப்பாங்களே. ஸோ அந்த எக்ஸிட் மாதிரியே இருக்க இடத்துல இந்த சைடு, அதாவது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கல்வெட்டுகள் இருக்கு. அந்த கல்வெட்டில் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்கே படிச்சீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, தீரன் ஸ்ரீ சுந்தரபாண்டியன் தேவருக்கு யாண்டு நோன்பு அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இதுக்கு அடுத்து நம்மளால சுத்தமாக படிக்கவே முடியலங்க. இதையே வந்து நான் தண்ணி ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணி பார்த்ததுனால தான் இந்த இதுவே தெரிஞ்சுது, மற்றபடி சுத்தமாக தெரியவே இல்லை. நமக்கு படிக்க முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோதான் நம்மளால கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சு. இந்த இடத்துல நம்ம மாறவர்மன் சுந்தரபாண்டியனோட கல்வெட்டை இந்த பக்கம் பார்த்தோம். இதே அதுக்கு நேர் ஆப்போசிட்ல அந்த சைடு இருக்க வழியில மூன்றாம் குலோத்துங்க சோழனோட கல்வெட்டு பார்த்துருக்கோங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு திருப்பணி வேற யாராவது பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா குலசேகர பாண்டியனும் இந்த கோயிலுக்கு திருப்பணி பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட கல்வெட்டுமே இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அந்த கல்வெட்டு எங்கே இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ இந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா வயலோகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. ஸோ இது முன்னத்துலேருந்து வயலோகம் அப்படின்னு தான் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆமாங்க. ஏன்னா இங்கே இருக்க அந்த கல்வெட்டில் பாருங்களேன், வயலகத்து அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இந்த இடம் வயலகம் அப்படின்னு இருக்கிறதுனால இது ஆரம்ப காலத்துலேருந்து வயலோகம் அப்படின்னு தான் இருந்திருக்கும் போல். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு சில ஊருங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேறு வேறு பேர்கள் இருந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறமா மாறி இருக்கும்ல. இங்கே கல்வெட்டை வயலகம் அப்படின்னு இருக்கிறதுனால இது கண்டிப்பாக அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் வயலோகம் அப்படின்னு தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கோயிலை பொறுத்த வரைக்கும் ஹிஸ்ட்ரி சைடு, அதாவது வரலாற்று சைட்லையுமே பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாங்கனாக்க பல மன்னர்கள் வந்து பண்ணியிருக்காங்க, சோழர்கள் பாண்டியர்கள்னு சொல்லிட்டு. நம்ம அதுக்கு ஆதாரமாகவே இங்கே வந்து மூன்றாம் குலோத்துங்க சோழனோட கல்வெட்டையும் பார்த்தாச்சு, மாறவர்மன் சுந்தரபாண்டியனோட கல்வெட்டையும் பார்த்தாச்சு. ஆனால் குலசேகர பாண்டியனோட கல்வெட்டு மட்டும் நம்மளால பார்க்க முடியல. ஏன்னா முழுக்க முழுக்க எல்லாமே செடி கொடியாக நிறைய நிறைஞ்சிருக்கிறதுனால நமக்கு பயமாக இருக்குது. ஏன்னா நம்மளோட சேஃப்டியும் ரொம்ப முக்கியம் இல்லைங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் சோழர்களாக இருந்தாலும் சரி பாண்டியர்களாக இருந்தாலும் சரி அடிச்சுக்கிறதுன்றது, அதாவது அவங்க போர் பண்ணிக்கிறது அடிச்சுக்கிறதுன்றது வேற விஷயமா இருந்தாலும் ஒரு கோயில்னு வரும்போது அந்த கோயிலை யார் வேணால் கட்டி இருக்கட்டும், பட் அதான் அதை வந்து நாங்கள் நல்லபடியாக பேணி பாதுகாப்போம் அப்படின்றது தான் அவங்க ஒரு பொது கொள்கையாக வச்சுருந்துருக்காங்க. அதுபடி தான் இந்த மாதிரி கோயில்களும் பார்த்தீங்கன்னா திருப்பணி பண்ணப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருக்கு. ஆனால் இன்னைக்கு முழுக்க முழுக்க யாருமே உள்ளேயே நுழைய முடியாது. அந்த அளவுக்கு மோசமாக இது சிதைவுற்று யாருமே பாதுகாக்காம அப்படியே கைவிடப்பட்ட நிலையில இருக்கு. இந்த மாதிரியான கோயில்கள், அதுவும் அரசர்களால் கட்டப்பட்ட கோயில்கள் கைவிடப்பட்ட நிலையில இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. ஆனாலும் இந்த மாதிரி இருக்க இடங்க, உங்கள் ஊர் சைட்லலாம் இந்த மாதிரி கோயில்கள் இருக்குனாக்க நீங்கள் உங்கள் சைடில் இருக்கவங்களே காசு போட்டு இந்த மாதிரி கோயில்களை பாதுகாக்க ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரியான கோயில்களும் கோட்டைகளும் கைவிடப்பட்ட நிலையில இருக்கு அப்படின்னாக்கா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. ஏன்னா அது மூலியமா நிறைய பேருக்கு தெரிய வரும். அண்ட் நம்மளும் வந்துட்டு அந்த இடத்த வீடியோஸ் எடுத்து போடுறோம் அப்படின்னாக்கா அது மூலியமா இந்த மாதிரியான கோயில்களும் கோட்டைகளும் சீரமைக்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அண்ட் இந்த கோயிலை மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோல உங்க எல்லாருமே மீட் பண்றேன். நன்றி.